லைஃப்பில் நம்மளை யாராவது Control பண்ணால் நமக்கு பிடிக்குமா? சில நேரம் பிடிக்கும், ஆனால் பல நேரம் பார்த்தீங்களா இருந்தால் அது பிடிக்காது. ஆனால் இந்த மனைவி இருக்காங்க தானே, அவங்க பார்த்தீங்களா இருந்தால் சில சந்தர்ப்பங்களில், நான் பல நேரம் சொல்லலை, சில சந்தர்ப்பங்களில் நான் சொல்கிற மாதிரி தான் அவர் கேட்கணும், நான் சொல்கிற மாதிரி தான் அவர் நடக்கணும், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் அவர் வாழணும் அப்படின்னு அது செல்லமாக இருக்கும். ஆனாலும் அதிகமான கண்ட்ரோலாக இருக்கும். அப்படி நீங்கள் உங்களோட கணவன்மாரை Control பண்ணீங்களா இருந்தால் அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கே Control பிடிக்கலையா இருந்தால் உங்களுடைய கணவரை நீங்கள் Control பண்ணுவீங்களா இருந்தால் அந்த லைஃப் வந்து நல்லா இருக்காது. ஏன்னு சொல்லுங்கள், அதிகமான Control வந்து அவங்கள வந்து அதிலிருந்து வெளியே போக சொல்லுமே ஒழிய உங்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்காது. அதனால நாங்கள் அன்பாகவும் இதமான முறையிலும் எங்களுடைய அன்பை நாங்கள் வெளிப்படுத்துவோமாக இருந்தால் அந்த லைஃப் வந்து சூப்பராக இருக்கும். அதிகமான Control அதிகமான விடுதலையை வேண்டி ஓடிடும்.